ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கேம் ஷாப் எங்கள் ஏரியாவில் திறந்துருக்காங்க. இது குட்டி மினி மால் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய மால் ஒன்றும் கிடையாது, கேம்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ எங்கள் ஏரியாவிலே திறந்துருக்குது, எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. அதுதாங்க உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது நாங்கள் 2 வீக்ஸ் முன்னாடி போனால் அன்றைக்கி தான் ஓப்பனிங் டே. ஸோ இதுக்கு எவ்வளோ ப்ரைஸு என்ன என்பதை நான் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் போய் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை பாருங்கள், எத்தனை கேம்ஸ் இருக்குது, எது வேணால் ஆடலாம், எல்லாமே ஒவ்வொரு ப்ரைஸுங்க. ஸோ சாஃப்ட் டாய்க்கு 250 1 ஹவருக்குங்க. மீதி டீட்டெயிலாம் வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். முக்கியமாக ஹாலிடேஸில் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாங்க. இதுக்குள்ளேயே பார்ட்டி ஹால் கூட இருக்குங்க. ஸோ பர்த்டே பார்ட்டி வச்சுட்டு கிட்ஸுக்கு நீங்கள் விளையாட விடலாம். அதுக்கு தனி அமௌண்ட்டுங்க. ஸோ அது என்ன டீட்டெயில்னு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை பார்க்குறேன். பாய்.